சாப்பிட்டு வந்தாச்சு. உக்காந்துக்குமா.
சாப்பிட்டு வந்தாச்சு. அதுக்காக கரெக்டா இருக்குதான்னு பார்க்கறதுக்காக வந்திருக்கேன். எப்படி போறது தெரியல, பார்ப்போம்.
எப்படி இப்படி கிளம்பி வந்து இப்படி காட்டுது.
கண்ணா சேலத்துல கட்டிருந்த
ஹாய் செலிபிரிட்டிஸ், நாங்க தான் உங்க குட்டி ஏஞ்சல். இன்னைக்கு எங்க போறோம், என்ன பண்ண போறோம்ன்றதுதான் இன்னைக்கு வீடியோ. சோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
என்ன வீடியோன்றதா வீடியோக்குள்ள ஃபர்ஸ்ட் போகலாம்.
ஓகே, வாங்க வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஓகே, என்ன பண்றீங்க?
என்னன்னா சண்டே. சண்டேஸ்ல நாங்க என்ன பண்ண போறோம், வீட்டுல எங்க போறோம் இருமா அப்படின்றதா நீங்க பார்க்க போறீங்க. ஸோ இப்போ வந்து அவங்க வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம். இவனை விட்டாலும் விட்டுருவோம், என்ன பண்றதுன்னு தெரியல. இவர் ரொம்ப சேட்டை பண்றாரு இவரு. வரியா நீ எங்க கூட? இவருக்கு அங்க பாக்கணுமா? இப்ப இங்க தூக்குனதுனால அவன் வந்து அங்க பார்க்க விடுங்க.
அழகா கண்ணாடி பார்த்து போறாரு.
அங்க பார்த்தா இப்ப சைலண்டா ஆயிடுவாரு.
ஆமா,
பாரு, இங்க பாரு. சரி, வா, சரி வா, காட்டலாம் வா. இனியும் பார்த்து. ஏய், யாருமா, யார் இருக்கா அங்க? ஓகே, இப்படி பார்த்தா அவன் அமைதியா இருக்கான்.
இன்னும் ஹைட் ஆகல.
எக்கி எக்கி பார்க்கறான், அவனால ஹைட்டு வேற பத்தல அவனுக்கு.
ஆமா,
இந்த வயசுலயே இவருக்கு இப்படி பார்க்கணும்னா நான் என்ன பண்றது? இன்னும் வளர்ந்தா தானே.
இல்ல எங்க வீட்டுல விட்டுட்டு போயிடுவாமா.
வண்டியில எல்லாம் அவனுக்கு செட்டாவே ஆக மாட்டேங்குது, கத்திக்கிட்டே இருக்கான், வரவே மாட்டேன்றான்.
ஆமா,
இது கார்லலாம் நல்லா நைட் நேரத்துல கொண்டு போறோம், கத்துறான்.
இப்ப என்ன பண்றதுன்னு தெரியல. இவரை கூட்டிட்டு போறதா விட்டுட்டு போறதா அப்படின்னு தான் தெரியல.
கூட்டே போயிடலாமா?
ஆமா, பாவம் எப்படி இருக்கும். ஆனா எங்க அம்மா கிட்டனா நல்லா அட்டாச் ஆயிட்டாரு.
அங்க வீட்டுல எல்லாம் நல்லாதான் இருக்கிறான்.
அதனாலதான் சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு தெரியல. ஏன்னா நம்ம வந்து இன்னைக்கு என்னன்னா ரீல்ஸ் எடுக்கிறதுக்காக ஏதாச்சும் பியூட்டிஃபுல்லான பிளேஸ் எங்கேயாச்சும் இருக்கான்னு பாக்கிறதுக்காக போறோம். ஸோ அந்த இடத்துல இவரை வேற நம்ம பார்க்கணும்.
விளையாட்டம் அங்கேயும் வருது.
ஆனா நல்லாதான் இருக்கும். எங்கன்னா நம்ம கட்டி போட்டு இருக்கலாம், அவன் விளாடுவான்ல.
சரி சரி, கூட்டு போறோம்.
எனக்கு இவன் கூட தான் ரீல்ஸ் பண்ணணும் அப்படிலாம் போட்டோ எடுக்கணும்னு ரொம்ப ஆசை. அதனாலதான் சரி ஓகே அப்படியே போலாமா. சாப்பிடலங்க, சாப்பிட்டுட்டு போகணும். ஐயோ ஐயோ, இங்க பாருங்க புடியா அப்படியே இங்க இப்படி விட்டுட்டேன் இப்ப எப்படி துள்ளுவான் பாரு.
அங்கேயேதான் போவோம். அங்க பாரு, ஏறுறாங்க பாரு, காட்டேன் இப்படி துள்ளுறாரு.
ஏறி போ. இவருக்குன்னே கதை வேற, ஜன்னலை வேற திறந்து வைக்கணும் போ. இங்க பாரு நான் எப்படி ஏறேன். என்னப்பா என்ன என்ன இப்ப கொஞ்ச நாளா கொழுப்பு தூக்கி விடணுமா இவரை?
எட்டி பார்க்குறோம்டி.
தூக்கி விடணுமா? தூக்கி விடணுமா தங்கத்தை? இருந்தா இங்க பாருங்க, அப்பனே எப்படி பண்றாங்க. இங்க பாத்துக்கிட்டு வரணும் இவருக்கு. சரி, எப்படி அக்கா கை மேல வச்சு ஏறுறான் பாரு.
துள்றாரு ஏறதுல.
விளாட்டு, எங்க போனாலும் விளையாட்டு ஷீரோக்கு. ஆ.
பாய்.
சரி சரி சரி, சரி.
அப்படியே ஜாலியாக போய்கிட்டே இருக்கும். ஏய், ரெண்டு பேரும் என்ன பண்றீங்க? சேட்டை பண்ணாதீங்க தம்பி.
பின்னாடி போகணுமா? விட்டுறலாமா பின்னாடி?
விட்டுருவேன் பின்னாடி, ஞாபகம் வச்சுக்கோ. ஓகே, நம்ம போயிட்டு பார்ப்போம்.
ஆ, சாப்பிடலாம் போயிட்டு வீட்டுல.
ம்.
எங்கப்பா இருக்கீங்க? அவருக்கு அங்க மேல போகணுமா? எங்க வீட்ல இருக்குல்ல இந்த பில்லோ, சோ அதை பார்த்துட்டோடனே மேல போயிட்டு இன்னும் நல்லா வேடிக்கை பார்க்கறதுக்கு கரெக்டா இருக்கு இது. அதனால எப்படி பார்த்துக்கிட்டு எப்படி வராரு பாருங்க. ஆமா, வேடிக்கை பார்க்க கிடைச்சா போதும். எப்படி பார்த்துக்கிட்டு அமைதியா வராரு, பயம் இல்ல, அப்படிதானே? ஐயோ, அங்க போய் அது மேல ஏறுறான், அங்க பாரு.
ஓப்பனாலாம் எதுவும்
எதுவுமே இல்ல. கியூட்டா இருக்கு. வலை பெருசுனா போகாது.
இருந்தாலும் அந்த சைஸ்ல அவங்க உட்கார வச்சுக்கணும்.
ஆமால, ஆனா அந்த கரெக்டா அந்த சைஸ்ல இருப்பான். அவன் தான். எங்க வீட்டுக்கு வந்துட்டோம். ஸோ சாப்பிட்டுட்டு வரோம், ரொம்ப பசிக்குது. ஓகேவா? போயிட்டு லஞ்சை முடிச்சுட்டு வரோம். வா ஷீரோ, போகலாம். எங்க வீட்டுக்கு வந்துட்டோம். சத்தமே, எங்க வீட்டுல எப்பவுமே சத்தமா இருக்கும்.
जाना पड़ता है, न जाने किधर किधर फिर वो पहुंचते हैं।
சாப்பிட்டுட்டே வரோம்.
சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இதுக்கு எதுக்கு வாய்ஸ் வேற? சாப்பிட்டுட்டு இருக்காங்க காய்ஸ். ஸோ நம்ம வந்து சாப்பிட்டு என்ன சாப்பிட்றாங்க பார்த்தீங்களா? ஒன்டே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இது சாப்பிட்டுட்டோம். சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் எங்கே போகிறோன்றதெல்லாம் ஃபைனலாக பார்ப்பீங்க. ஸோ சண்டே எப்பயுமே எங்களுக்கு இப்படி தான் நடக்கும். சண்டே எப்பயுமே எங்களுக்கு இப்படி தான் நடக்கும். அதே மாதிரி தான்.
குழம்பா தான் வச்சிருக்கீங்க.
போதும். சாப்பிட்டு வந்தாச்சு. உக்காந்துக்குமா.
சாப்பிட்டு வந்தாச்சு. செம்ம சாப்பாடு. அச்சிலியே தங்க குஞ்சு, வைர குஞ்சு, தங்கப்பட்டு.
சரி ஓகே, அப்படியே போறோம். இப்பதான் சாப்பிட்டே வந்திருக்கோங்க, டைம் ஆயிருச்சு. சரி ஓகே, அப்படியே பார்க்கலாம். தங்கப்பாட்டு என்ன பண்ணுது? எவ்வளோ அழகா உட்காந்துக்கிட்டு இருக்காரு பாருங்க. என்னது குட்டி? தங்கப்பாட்டு
போ ஆச்சி, தள்ளு. இரு ஆச்சி, ஏன்? ஓ அது ஐயா. போ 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 போ. நவுரு. ஏன்டி அவன் தூக்கத்துல இருக்கிறான்டி பாவம்.
இருப்பா, தூங்கட்டும் விடு. அவனுக்கு வேணா இந்த ரோப்பை வேணா அவுத்து விட்டுரு.
ஆமாண்டி,
இப்போ ஃப்ரீயா இருப்பான்ல கொஞ்ச நேரம், அவுத்துரு.
ஆமா.
நம்ம ரீல் பண்ணும்போது கட்டிக்கலாம். தூரமா தங்கம்
பாவமா அதை தூங்க விடாம தூக்கிட்டு வந்து இப்படி பண்ற நீ. சரி நீ வா, மேல வந்து படுத்து வா. அங்க போனோம் இப்போ இவருக்கு. எங்க போனோம்? எப்படி போனோம்? அங்கேயா? தூக்கத்துல கூப்பி வந்துட்டாளா உன்ன?
சீரோ தங்கம்
தூக்கத்துல போட்டு புள்ளைய நாச்சம் பண்றாளுங்க, தூங்க விடாம டார்ச்சர் பண்றாளுங்க.
தூங்கு தூங்கு
திரும்ப இப்படியே
தங்கம் என்கிட்ட தான் அது வரும். அங்க பேர் துள்ளுது பேர்.
போகக்கூடாது, போகக்கூடாது. இப்படி திரும்பணும். அது இல்லடா, இப்படி சப்பன் சட்டி போகணும்.
என்கிட்ட தான் வருவாரு, என்கிட்ட தான் வருவாரு தங்க குஞ்சு.
இப்படி திரும்ப. முன்னாடி இவரு போயிட்டே இருக்கிறாரு. இப்போ போய்கிட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் எங்க போறோம், என்ன பண்ண போறோன்றதெல்லாம் நீங்க பாப்பீங்க.
பார்க்கலாம் தம்பி, பார்க்கலாம் சொல்லு, பார்க்கலாம் பார்க்கலாம். பாய். அந்த சோரிடி அங்க மேல போகாதடியே, நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். அப்பயோட இப்ப லைட்டா எனக்கு வளர்ந்த மாதிரி இருக்கு.
பின்னாடி போகணும், பின்னாடி போகணும் போல அவனுக்கு. இல்ல
அப்பா ஊசி போட்டுமே தம்பிக்கு ஷார்ட்ஸ்ல அப்லோட் பண்றேன்.
பின்னாடி போகணும். ஆமா பின்னாடி போகணும் போலாடி அவனுக்கு.
ஒரு ஊசி போட்டுருவோம்.
போ.
போ ஏறு.
ஸோ நிறைய பேர் ஊசி போடுங்க ஊசி போடணும்னு சொல்லிட்டே இருந்தாங்க.
ஏன்னா 45 நாள் ஆயிடுச்சுல. ஸோ இப்போ போட்டுட்டோம். அந்த புக்கெல்லாம் இருக்குல்ல வீட்டில், அதெல்லாம் ஷார்ட்ஸ்ல நான் அப்லோட் பண்றேன் பாருங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரீலுக்கு ட்ரெஸ் வாங்கணும். ஸோ அதுக்காக கரெக்டாக இருக்குதான்னு பார்க்கறதுக்காக வந்திருக்கேன். பார்க்கலாம் அது என்ன ரீல்ன்றதை பார்க்கலாம் அப்புறம். ஓகே, ஓரளவுக்கு ட்ரெஸ் மேட்ச் ஆகலனாலும் ஏதோ எடுத்துட்டு வந்திருக்கேன். கடை பேர் வர தெரியுது. அங்கே பாருங்க, எங்க எங்க போ.
போலாம் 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 போலாம். தேனா நானும்
ஒரு அளவுக்கு கிடைச்சிருக்குங்க. அதே மாதிரிலாம் கிடைக்கவே இல்லை. சரி, அப்படி என்ன நீங்க எடுக்கிறீங்கன்றத சொல்ல மாட்டேன், ரீல்ஸ் போட்டு சொல்லுவேன். டேய் அச்சி தாங்கோ.
தேடிட்டு இருந்துச்சுடி புள்ள இவ்வளோ நேரம்.
அதனால ஏன்னா வந்தா நம்மளுக்கு அதே காஸ்டியூம் கிடைக்க ரொம்ப கஷ்டமா இருக்கு. சரி பார்க்கலாம். எங்க போனாங்க? வண்டி எடுக்க சொல்லு, டைம் ஆல்ரெடி ஆயிடுச்சு.
பத்து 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 அங்கேயே தூங்கிட்டு இருந்தியா எவ்வளோ நேரம்?
சரி ஓகேங்க, போகலாம். என்ன பண்ற தம்பி?
பத்துட்டு இருந்துச்சு போல எவ்வளோ நேரம்.
அச்சி பாட்டு அச்சிலி அம்மா கிட்ட வந்துட்டேன்.
வந்தோடனே கேட்குறான் ஃபோன் எங்கேடாச்சு இருக்கு?
தங்கம் தங்கம் தங்கம். ஓகே
எங்க இருக்க? காது கேட்கலையா? அப்போ சரி வல்ல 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 வல்ல
போறோங்க. எங்க போறோம் தான் தெரியல, போய்கிட்டு இருக்கோம்.
எங்கேயாவது போக வேண்டியதான்.
பூ மட்டும் வாங்கணும். இதுக்கு வாங்கணும், அதுக்கு இன்னொரு பூ வாங்கணும். அதுல சொல்ல மாட்டேன், சொன்னா கண்டுபிடிச்சிட்டாங்க. இதை போறதுக்கு முன்னாடி அதை போட்டுட்டா நல்லா இருக்கும். அதை போட முடியுமான்னு தெரியல. போடுவோம். அம்மா போனு. தம்பி ஆச்சுதான் அங்க
பார்த்தீங்களா, அவன் வேடிக்கை பார்த்துக்கிட்டே வராரு. அவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால அந்த பிளேஸ் தான் வேணும் அவருக்கு.
ஒரு பாப்பா அழகா டாட்டா காட்டுது.
டாட்டெல்லாம் காட்டுறாங்க, எல்லாரும் பார்க்குறவங்களாம் பார்க்குறாங்க அவனை.
இதுதான் இரட்டை ஏரி. இரட்டை ஏரி போயிருச்சுங்க. அதுக்குள்ளேயே நான் வேற வந்து லேட்டா எடுக்கல. கிட்டார் நல்லா இருக்குல்ல, அழகா மரம்லாம். இங்க பாத்தீங்களா, இங்கெல்லாம் காய்கறிலாம் எப்படி விற்கிறாங்க. Cheap and best. நம்மளாம் இப்படி தானே வாங்குவோம். அதாவது குட்டி இப்படிலாம் இருந்தானா போயிட்டு வாங்கிட்டு வந்துடுவாங்க. இளநீ பத்தியா 35 ரூபாய் இங்க. எங்க வீட்டாண்டெல்லாம் 60 ரூபா, 65 ரூபா, 80 ரூபா கூட போகுது. இவன் பண்றான் பாருங்க. 50 நாள் கூட ஆகலன்னு நினைக்கிறேன். அவ்வளோ ஒரு சேட்டை குட்டியே. இவனை வச்சுட்டு என்ன பண்றதுன்னு தெரியல. ரொம்ப சேட்டை. ஆனா எனக்கு வந்து இவனை ரொம்ப பிடிக்கும். பிடிக்கும்னா என்ன சொல்றதுன்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நல்லா பாசக்காரனா இருப்பான்.
அவரு அங்க அப்ப விட்டுதான் இன்னும் அங்கேயே தான் இருக்கிறான். ஆனா எப்படி என்ன பண்றான்னு பாருங்க. அப்படியே மேலே
அங்க இருந்து அங்க போறான்.
அங்கேயே விளாண்டுக்கிட்டு இருக்காரு. மேலேயே தான் வளர்றாரு, வரக்கூட மாட்டாரு கீழே. அதனால பத்துக்கினாரு போல. இப்போ இங்க பாருங்க. அப்படியே வளர்றாரு.
கார் சைட்ல வண்டியில வர மாட்டான்.
வண்டியில வரமாட்டுறாரு, கார்ல வராரு. கார்ல தானே வர. இங்க பாரு ஷீரோ.
அவன் வேடிக்கை பாக்குறத ஊரே பாக்குறான் அவன்.
ஆமா,
பின்னாடி இருந்து கண்ணாடியில தெரியும். ஏமா இங்க வா, இங்க வா, இங்க வா.
என்ன ரொம்ப
ஏமா ஏமா இறங்கி போலாமா? கீழே இறங்க. அவனை கட்டி விட்டுறேன், நீ ஒரு பக்கம் விளையாடு. மேய்ஞ்சி கிடக்குற மேய்காலி மேய்வான். அப்படியே பாப்பான், எட்டி பாப்பான், போறான்னு பாக்குறான்.
ஆமா.
மெய்காலி மெய்காலி மெய்காலி. ஏமா ஏன் சங்கிலதான் பையா வெளில போகணுமா உனக்கு? இறங்கணுமா? வீட்டுக்கு போகணுமா? பாரு பாரு பாரு. ஓரம் கட்டி வச்சா போகணுமா உனக்கு? உச்சா இல்லை, உச்சா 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 இல்லை தம்பிக்கு. இறங்கலாம் இறங்க. மிஸ்டர் குட்டப்பன் இது வீட்டுக்கு பின்னாடியே நல்லா இருக்குது.
குட்டப்பன்
குட்டப்பன் எங்க எங்கம்மா எங்கம்மா எங்க எங்க?
மேல
ஐயோ ஐயோ, அப்படியே ஜன்னல் வழியா கீழே விழுந்துருவா, பரவாயில்லையா? அப்படிலாம் யாருனானா? ஓ இங்க போடுறியம்மா, இவ்வளோ தூரம் எட்டி பார்க்கறான்.
பாத்து.
அப்புறம் டேய், இந்த மரத்தில் ஒரே ஒரு மாங்காய் மட்டும் தொங்குது பாரு.
ஏய் இது உள்ளெல்லாம் போக முடியாதா? வெளியே போட்டிருக்காங்க.
ம்.
மிஸ்டர் குட்டப்பன், இது எங்கள் குட்டப்பன். எப்படி போறது தெரியல, எப்படி போறதுன்னு தெரியல. பாப்போம். அவர் பண்றதெல்லாம் பாருங்களேன். எங்க உட்காரணுமா?
வா வா, நீ பின்னாடி வா, நம்ம பின்னாடி வா. குட்டப்பன் மிஸ்டர் குட்டு பையா, என் குட்டப்ப பையா.
பின்னாடி முன். ஐயோ ஐயோ,
சரி சரி, இரு, உனக்கு தண்ணி தாக எடுத்துட்டு
அம்மா குலுங்கு குலுங்குது.
ஒரு 10 ரூபா வாட்டர் தண்ணி வாங்கினா அழகா எனக்கு வச்சுட்டு குடுப்பாட்டு.
இருப்பா வாங்கலாம்.
தண்ணி இல்லை பிள்ளைக்கு, தண்ணி இல்லடி. என்ன வீட்டுல இருந்து எடுத்துட்டு வந்திருக்கோம்.
சரி சரி இருப்பா, தண்ணி.
போ மேலே போ. ஆமா அவள்கிட்ட போகாத, இங்க வா, நீ மேலே தூடுற உன்ன.
அம்மா என்கிட்ட தானே விட்ட தானே. ஆனா இப்போ அங்க பாரு, நான் இப்படி வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். அவன் டக்குன்னு இப்படி வந்தானா என்ன நான் பண்ணுவேன் நீ சொல்லு.
வேடிக்கை இப்படி போய் பாரு, போ.
அடங்கல, கையெல்லாம் பூரி எரியுது ஒரு பக்கம்.
நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கு அது என்னது, அந்த பக்கம் போயிருக்கலாம். எங்க இருந்து பார்த்துட்டு இருக்காரு பாரு எட்டி. அவ்வளோதான், சேதாரம் ஆயிடும் அப்புறம்.
அவ்வளோதான், முடிஞ்சுது. சேதாரம். ஆமாம், சொன்னீங்க.
சூப்பரா இருக்குங்க இந்த இடம்லாம், கிராமம் மாதிரி சூப்பரா இருக்கு பாருங்க. நாங்கள் போறது எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி இடம்லாம். அழகா இருக்கு இடம். தண்ணி தாங்க, தண்ணி குடிக்கலாம்.
ஸ்கேன் பண்ணுங்க.
குடிங்க.
தண்ணி தாவடிக்குதா?
குடிங்க. உச்சி அச்சி பிள்ளை, அச்சி பிள்ளைக்கு தண்ணி.
சரி சரி.
அச்சிலிக்கு தண்ணி, அச்சிலிக்கு தண்ணி, ரவுண்டு போறதுக்கு அச்சிலி தண்ணி.
அனுப்பிட்டேன்.
குச்சிமா போதுமா? சரி விடு.
இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் வந்து இறங்கிட்டோம். பிளேஸ் எவ்வளோ லாங் போகிறது பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு எடுத்திருக்கோம். ஏன்னா எங்களுக்கு சாங்கே அவ்வளோவா இதுவாகலை. அந்த ட்ரெஸ் போட்டு ஒன்று வாங்கணும்ல, அது வந்து எங்களுக்கு லொக்கேஷன் கிடைக்கல. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே எங்களுக்கு இருட்டாயிடுச்சு. ஸோ அதனால் அதை எடுக்கவே இல்லை. நான் மறுபடியும் எடுக்கணும். ட்ரெஸ் இருக்குது, வாங்கி வச்சுட்டேன். ஆனால் அது ரீக்ரியேஷன் தான், ரீக்ரியேஷன் தான் எடுக்கணும்.
எவ்வளோ திருப்பு நாங்கள் எங்க தெரியுறோம்.
ஆனால் அது ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டேன். பட் ஆனால் அது எடுக்கணும். நல்லா கொஞ்சம் வெளிச்சமாக எடுத்தால் நல்லாயிருக்கும். அதுக்கேற்ற லொக்கேஷன் எனக்கு கிடைக்கல. ஓகே,
அங்க பெட்டி கடை இருந்துச்சு, தண்ணி வாங்கிக்கலாம்.
அதனால் பார்க்கலாம். இப்போ இந்த ட்ரெஸ்ஸில் எடுத்திருக்கோம், அவ்வளோதான். ஓகே, போயிட்டு தான் இருக்கும் வீட்டுக்கு தான்.
இந்த பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
இப்போ பார்த்தீங்கன்னா செம்மையாக தண்ணி தாக எடுக்குதா, அதனால தண்ணி கடையில் நிப்பாட்டி இருக்கோம்.
சரி போயிடலாம் இரு வீட்டுக்கு.
எங்களுக்கு தான்
டயர்டா இருக்கு, போயிடலாம் இரு.
டயர்டாக இருந்துச்சு ஒரு பக்கம்.
வீட்டுக்கு போகணுமாடி என் குழந்தைக்கு ஆண்டி தங்கம்.
இவரு டயர்டாயிட்டு புல்லுல போயிட்டு விளாண்டுக்கிட்டு இருக்கு.
வீடியோ எடுக்கவே விட மாட்டேங்கிறாங்க காய்ஸ். அப்படி போய் டார்ச்சர் பண்ணு.
கட்டா குலைக்குது, அங்க கூட்டிட்டு போங்க கூட்டிட்டு போங்க.
கூடயே தான் வரான் எங்க கூடயே.
ஆமா, ரீல் எல்லாத்துலயும் இருப்பான்னு நினைக்கிறேன். கீழே
ரீல்ல கீழே தான் கிடக்குறாரு, எடுக்கவே முடியல.
படுத்துக்கிட்டே இருக்கான் கீழேயே, எங்க கால் கீழேயே சுத்தி சுத்தி. போடும் போடும், பாவங்க ரொம்ப சுத்திட்டே இருந்தாரு கர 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 கர.
ஏமா? சரி சரி சரி, ஓகே ஓகே ஓகே.
ஓகே பார்ப்போம் வராங்களான்னா. தண்ணி தான் தேவை.
ஏ கொய்யா பழம் பொறுக்கி ஒண்ணு. இந்தாங்க தண்ணி, இந்தாங்க ஜூஸு,
நான் பைத்தியம் அவனுக்கு பயமா?
ஜூஸ் வை வரேன். இதோ இந்த தண்ணி
10 ரூபா ஜூஸு. இந்தா தண்ணி, தண்ணி தம்பிக்கு தண்ணி.
இதை ஓப்பன் பண்ண லாக் எடுக்கிற ஓப்பன் கூட பண்ண ஆள் இல்லை.
கேமரால ஊத்திட போற தூக்கு.
தம்பிக்கு தண்ணி கொடுங்க, தம்பியும் பாவம். இருமா இருமா, உனக்குதான் உனக்குதான். ஐயோ, இதை ஓப்பன் பண்ணி தரேன்டா. ஏண்டிமா தண்ணியை வேணும்? டயர்ட் ஆயிட்டியா நீயும் வீடியோ பண்ணி?
அப்பா
அவ்வளோ வீடியோவை எடுத்த நீ?
முடியல, அவ்வளோ தண்ணி தான் வருது.
சரி சரி, தண்ணி கொஞ்சம் கொடு. இந்தா. கேமரா ஊத்திர போறாரு இவரு. வேற டக்கு.
இருங்க, நாங்க ஃபர்ஸ்ட் தண்ணி விட்டு. இந்த இவரு ஜூஸ்னா குடிக்கிறாரு. நிறைய பேர் என்ன சொல்லியிருந்தீங்க, இனிப்பு இதெல்லாம் குடுக்காதீங்க. இன்னைக்கு நான் குடுக்கவே சொல்றேன். ஆனா ஒரு ஏதாச்சும் ஒரு ஏதாவது சாப்பிட்டா கூட வந்து அதை லைட்டா கேக்குறான். என்ன பண்றது, ஆளாலுமே அவனை கண்ட்ரோல் பண்ண கூட குலைக்கிறான். கஷ்டமா இருக்கு. அதுக்கப்புறம் நாங்க போயிட்டு ஊசி போடுற இடத்துல விசாரிச்சுட்டு வந்தோம். மெயினா நீங்க வந்து இந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் கொஞ்சம் அதான் என்ன குடுக்குறீங்க? இருங்க ஒரே நிமிஷம். இங்க பாருங்க, போற வழியில அங்க அவரை விட்டோம், கயிறு விட்டுட்டாங்க இவரோடது.
அங்கேயே வீடியோ பண்ணிட்டு அங்கேயே விட்டு வந்துட்டேன் கைஸ்.
இவன் பண்றான் பாருங்க சேட்டை. அதுக்கு தாங்க அதை அவுக்கிறது.
டயர்டா கிடக்கான். என்ன
என்ன அந்த புல்லெல்லாம் சாப்பிட்டு
மந்தமாயிடுறாரு.
மந்தமா படுத்து யார் பண்ணாதில்ல. ஜூஸ் கொடுக்காதீங்க நீங்க.
இப்படி படுக்கவே மாட்டான்.
ஆனா நான் வந்து ஜூஸ் இவங்க என்ன பண்ணுவாங்க, அது கேட்பான், புடுங்க வரான். அதனால சரி லைட்டா குழந்தைக்கு ஊத்தி குடுக்கலாம்னு கொடுத்தா ஒரு ஜூஸ் தான் கேக்குறாரு, தண்ணி கேட்க மாட்டேன். சரி அதை விடுங்க. இன்னொன்னு என்னன்னா,
உன் கையில நீ தானே எடுத்துட்டு வரணும், எதுக்குடா விட்டு வந்தாங்க?
ஐயோ வந்து படுத்துட்டாங்க. அங்க போயிட்டு என்னத்த சாப்பிட்டான்னு தெரியல, மந்தமாயிட்டான். டாக்டர் கிட்ட சொன்னீங்கள ஊசி போட்டதுக்கு. நம்ம வந்து நாங்க என்ன கொடுக்குறீங்கன்னா இப்போதைக்கு பெடிகிரி வந்து சுடுதண்ணில வச்சு கொடுக்குறோம், சர்லாக் கொடுக்குறோம்னு சொன்னா இப்ப பிறந்த குழந்தை மாதிரி தானே ஹேண்டில் பண்ணணும். நீங்க வந்து நார்மலாவே வீட்டுல இருக்கிற சாப்பாடே தயிர் சாதம் அந்த மாதிரியே கொடுக்கலாம்.
தயிர் சாதம்.
கொஞ்சம் காரம்லாம் கம்மியா கொடுங்க. ஏதாச்சும் நீங்க சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் இது பண்ணாலே போதும். ஆனா காரம் இதெல்லாம் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நிறைய பேர் இது அது நீங்க நாங்க வந்து கேட்ட வரைக்குமே, ஏன்னா அவன் அதுலயே பழகிடுவான். ஸோ வந்து நம்ம வீட்டு ஃபுட்டை கொடுக்கறது இன்னும் பெஸ்ட்டு. தயிர் சாதம் இந்த மாதிரிலாம் கொடுக்கலாமா அப்படின்னு சொன்னாங்க. ஓகே, அதுதான் அதே சொல்லிக்கிறேன். ரைட்டு, தூங்கிட்டான், போறோம் நாங்க.
பாய். ஒரே ஆடி மாசமாவது திருவிழாவா இருக்குங்க. அங்கங்க பாட்டு
ஆமா, அதனால பாட்டு சத்தமா இருக்கா, ஸோ அதனால தான் அப்பப்போ ஆஃப் பண்றதா இருந்தது.
திருவிழா, லைட் செட்டு, கணேச சுவாமி கோயில் வரும்.
ஆமா, பாட்டு வந்துருச்சு, ஆஃப் பண்ணி. இங்க பாருங்க, பாட்டு இருக்கு இல்லையா, ஆனா ஸ்லோவா தான் இருக்கு பாட்டு.
நல்லா இந்த மாசம் திருவிழா பண்ணுவான்.
ஆடி மாசம் காத்தடிக்க ஓகே, நீ மந்தமாயிட்ட. எதுக்கோ வந்தோம், ஆனா என்னவோ நடந்துருச்சு. சரி விடுங்க. பாத்தீங்களா இவர் எப்படி தூங்குறாரு? இவங்க மேல இவர் நல்லா டயர்டாயிட்டுக்கிறாரு.
கேக்குதுன்னா கேக்குதுன்னு சொல்லு. அதுக்கு பேய் பங்களா பாத்துக்கிறியா?
அதனால எப்படி தூங்குறாருன்னு பாருங்க.
இருட்டாயிடுச்சு, வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம்.
ஆமா, ஆனாதான் சீக்கிரம் வந்திருக்கணும் இல்ல?
ரொம்ப வீடியோ எங்களால் எடுக்கலாம்.
சரி ஓகே.
கடைசியா வாழ போற வீடு.
இருட்டாயிருச்சு, செம்ம இருட்டா இருக்கு. இதுதான் வந்து ராமச்சந்திரா ஹாஸ்பிட்டல். ஓகேவா, வீட்டுக்கு போயிட்டு பேசலாம்.
இந்த மாதிரி பேக்கெட்ல வரும் மொத்தமா, அது கூட வாங்கலாம். ரப்பர் மாதிரி இருக்கும். இது எதுக்கு வீடியோ? ஒரே விளையாட்டு பொருளா இருக்கு. என் குழந்தைக்கு வாங்கலான்னு பாக்குறேன்.
நாங்க படத்துக்கு போறோம், அதனால வாங்கலாமா வேணாமா எங்க வைக்கிறதுன்னு தெரியல. வண்டி வந்து கார் விட்டாச்சு. ஸோ இப்போ நம்ம வந்து டூ வீலர்ல போயிட்டு இருக்கோம். படம் பார்க்க போறோம். தலைவன் தலைவி மூவி டிக்கெட் எடுத்தாச்சு. ஸோ அதுக்காக நம்ம போய்கிட்டு இருக்கோம்.
வாங்க, இது மேல நிப்பா அழகா. சீரியஸா
எனக்கு எது வேணுமோ அதை வாங்க மாட்டேன்.
அது எங்க வைப்ப?
இது மேல அழகா நின்னு விளையாடுவோம்.
சரி, அது எங்க வைப்ப?
சரிங்க பார்க்கலாம்.
இப்ப பாத்தீங்கன்னா நாங்க வந்து டீ கடைக்கு வந்திருக்கோம். ஸோ வந்து நாங்க வந்து தம்பிலாம் வீட்டுல விட்டுட்டு கார்லாம் வீட்டுல விட்டு இப்ப ஏன் இந்த நேரத்துல நாங்க சுத்திட்டு இருக்கோம்னா படத்துக்கு போறோம். ஸோ வந்து ரொம்ப நாள் கழிச்சு நாங்க படத்துக்கு போறோம். ஃபர்ஸ்ட்லாம் அடிக்கடி போவோம், இப்போ ரொம்ப லேட் ஆயிடுச்சு, இப்போலாம் போறதே கிடையாதா. ஸோ இப்போ படத்துக்கு போகலாம் அப்படின்றதுக்காக தம்பிலாம் வீட்டு விட்டுட்டு அப்படியே இந்த லாகை கண்டினியூ பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை கண்டினியூ பண்றோம். என்ன செலெக்ஷன் பண்றாங்கன்னு தெரியல, பார்ப்போம். ஓகே, பார்த்துட்டு என்ன வாங்குறாங்க. டீக்காக உட்காந்துட்டு இருக்கோம்.
Cold coffee.
ஆமா ஆமா, எப்படி இருக்குன்னு தெரியல, ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்றாங்க.
படத்துல பாத்திருக்கேன், எங்கேயும் எப்போதும்ல.
ஓ,
ஏய் காஃபி சூடா இல்ல எடுத்துட்டு வாங்க அப்படின்னா கோல்டு காஃபினா அப்படிதான் இருக்கும்னுவாங்களே அந்த மாதிரி. ஏங்க 89 ரூபாங்க.
12 மணி ஷோங்க, அது வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருக்குங்க. டைம் எவ்வளோ இருக்கு? நைட்டு அன் டைம்ல டிக்கெட் எடுத்துட்டு உட்காந்துட்டு இருக்கோங்க நாங்க.
தலைவன் தலைவி மூவி பார்த்தே ஆகணுமா?
அதுக்காக போறேன். சரி,
சரி ஓகே வரட்டும்.
இன்னும் லாகே முடியலங்க. நைட்டு 12 மணி வரைக்கும் இருக்கு போல படம் பார்த்துட்டு.
கிளம்பி வீட்டுக்கு போற வரைக்கும் எடுத்துட்டு போயிடலாம். தம்பி எங்க அம்மா வீட்டுல விட்டுருக்கோம்.
ஆமா, நைட்டு சாப்பிட்டு கிஃப்ட் வந்துட்டோம். டிக்கெட்டும் எடுத்தாச்சு. ஸோ பார்ப்பீங்க.
ஓகே வரட்டும்பா.
ஸோ இதான் வந்து
கோல்டு காஃபி
எப்படி இருக்குங்க? இதை பார்த்தா எனக்கு என்னமோ ஜூஸ் மாதிரி இருக்குங்க, சாக்லேட் ஜூஸ் மாதிரி இருக்கு.
சில்லுன்னு இருக்கும், நல்லா இருக்கும்.
அப்படியா? குடிச்சு பாரு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்குன்னா இதுக்கப்புறம் உனக்கு வந்து வெளில எதுவும் சாப்பிட மாட்டேங்கிறல்ல, உனக்கு தான் வாங்கி கொடுப்பேன். காபி அதெல்லாம் வந்து வெளில குடிக்க மாட்டேன்றா.
வேற லெவல்ல இருக்கு. ஆனா சில்லுன்னு இருக்கு. காஃபி மாதிரி தான் இருக்கு.
அது அப்படியா?
ஆனா சில்லுன்னு இருக்கு.
இது நான் குடிச்சிருக்கேன், மும்பையில குடிச்சிருக்கேன். இப்படிதான் இருக்குமா? இவனா குடுக்க மாட்டா போல, எல்லாத்தையும் இவளே குடிச்சிருவா போல. சரி ஓகே, குடிக்கிட்டா குடிச்சிட்டு பாப்போமா? நீங்களும் குடிச்சிருந்தா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க.
போதும்.
ஸோ தேட்டருக்குள்ள போயிட்டு இருக்கோம் நாங்க இப்போ. ஸோ பாப்போம் போயிட்டு. செம்ம கூட்டம் வந்திருக்கு. ஏன்னாக்கா நான் சொல்றேன், இன்னைக்கு நைட்டு 12 மணிக்கு என்னோட தலைவரோட பிறந்த நாள். ஸோ மறக்காம, ஆமா எனக்கே தெரியல, இங்க வந்து பேனர்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு வந்து ஞாபகம் வந்துச்சு.
அது இவங்களுக்கே தெரியாது.
இன்னைக்கு வந்து 28, இன்னைக்கு வந்து எங்க தலைவரோட பிறந்த நாள்.
ஐயோ நம்மள எடுத்துட்டாங்க. அங்க பாரு.
ஸோ மறக்காம எல்லாரும் விஷ் பண்ணிருங்க, ஓகேவா? என் தலை யாருக்கெல்லாம் தனுஷ் சாரை பிடிக்குமோ கமெண்ட் பண்ணிருங்க.
சரி வா, உள்ள வா.
ஸோ ஹாப்பி பர்த்டே my தலைவா, பாய். நான் ஒன்று எடுத்து அவங்க ஓகே. நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து வந்தாச்சு தேட்டருக்குள்ளே. ஸோ படம் பார்க்கணும். ஓகே, படம் பார்க்கலாம், வெயிட் பண்ணி.
பார்த்துட்டு வரோம்.
மெயினாக என்னன்னாக்கா இன்னைக்கு என்ன ஹைலைட்டா, 12 மணிக்கு எங்கள் தலைவரோட பர்த்டே, அது தெரியாமல் வந்திருக்கேன். அதான் எங்கள் ஹைலைட்டு. 12 மணி வரைக்கும் முழிச்சிட்டு இருக்கேன். தெரியல, வெளில பார்த்தா ஒரே பேனரு, என்னன்னு பார்த்தா நம்ம தலைவரோட பிறந்த நாள். ஒரே இன்சல்ட் ஆயிடுச்சு இவகிட்ட எனக்கு. ஓகே, படம்
படம் பார்த்துட்டு நம்ம வீட்டுக்கு போகும்போது பார்க்கலாம்.
ஓகேவா?
டயர்டா இருக்கு எனக்கு.
ஆமாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா டைம் வந்து 4 மணி ஆக போகுதுங்க. விடிய காலையில் படம் பார்த்துட்டு 12 மணி ஷோ, படம் பார்த்துட்டு டைம் 4 மணி ஆக போகுது. கோயம்பேட்டில் போயிட்டு பார்த்துட்டு நாங்கள் இப்போ தான் வீட்டுக்கு வரோம். வந்து இப்போ தான் உட்காடுறோம், தூங்கணும். ஐயோ முடியல. ஆனால் சரி ஓகே, vlog எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். எனக்கு ஏதோ இந்த vlog அப்படியே லென்த்தாக இன்னைக்கு டேவே போன மாதிரி இருக்குது. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு மறக்காமல் சொல்லுங்கள். இன்றைக்கி எனக்கு சண்டே இப்படி தான் போச்சு. ஸோ உங்களுக்கு எப்படிலாம் போச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். தூக்கமே இல்லைங்க, செம்ம தூக்கம் வருது. அதனால் இப்போ நம்ம வந்து தூங்க போகிறோம். So bye bye.